எப்பா மோகன் சென்னை போய் நினைச்சாங்கப்பா, ஏன்பா போட்டு வர அவங்கள?
கரெக்டாக தெரில. ஆனால் நான் விவசாயிகளுடைய பைக் ஒன்று ஓட்டிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன். ஆ ஓகே.
நெல்லை மாவட்ட விவசாய குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் இன்றைக்கு பெய்திருக்கின்ற மழையின் ஓரளவை வைத்து குளங்கள் முழுமையாக இல்லை என்று சொன்னாலும் பாதி அளவிற்கு பெருக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் ஆங்காங்கே நிலத்தடி தண்ணீரையும் குளத்தையும் பயன்படுத்தி விவசாயம் செய்து வருகின்றார்கள். இன்றைக்கு இருக்கின்ற அந்த கருங்குளம், சிங்கிகுளம் கிராமத்தில் இருக்கின்ற கருங்குளம் அந்த ஊரில் பழைய கிராமமாக இருக்கின்ற அந்த கருங்குளத்தில் தண்ணி இருக்குது.
பழைய கிராமம்.
விவசாயிகள் பயன்படுத்தி வராங்க. அந்த பராமரிப்பு பணியை அந்த விவசாயிகளே செய்து வராங்க. பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான குளம். ஆனால் இன்றைக்கு அருகாமையில் இருக்கின்ற சில ரவுடிகள் அந்த குளத்துல நாங்கள் தான் மீன் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்களையும் விவசாயிகளையும் மிரட்டி வராங்க. அரசு அதுக்கு துணை போகக்கூடாது, மாவட்ட நிர்வாகம் துணை போகக்கூடாது. ஒரு போட்டை கொண்டு இறக்கியிருக்காங்க, பதட்டப்படுத்தாங்க கிராமத்தை. பெரும்பான்மையாக இருக்கின்ற சமுதாயமாக இருக்கின்ற விவசாய பெருமக்கள் அங்கே வாழ்ந்து வராங்க. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அண்ணன் தம்பியாக வாழ்ந்து வருகின்ற இடத்துல இந்த மாதிரி மீன் பாசிதாரங்கிறதுல எந்த ஏலமும் இல்லை. குளத்து பராமரிப்பை அங்கே இருக்க விவசாயிகள் தான் செய்து வராங்க. ஆனால் இன்னைக்கு சில ரவுடிகள் மூலியமாக அந்த குளத்துல எப்படியாவது மீனை விட்டுருக்கோம்னு சொல்லி பிடிக்கிறதுக்கு அலையுதாங்க. இது சமூக விரோத செயலில் ஈடுபடுறது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இன்னைக்கு விவசாயிகள் அனைவரும் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து நெல்லை மாவட்டம் அது மேலே உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கணும். உடனடியாக அந்த மனுவை பரிசீலனை செய்து இந்த மாதிரி தவறு செய்யும் பட்சத்தில் பொதுப்பணித்துறை சம்பந்தமான குளங்களில் தனிநபர் யாரும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. அந்த விவசாயிகளுடைய தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மீன் பாசிதாரரை அந்த குள பராமரிப்பு வேலைக்கு கொடுக்கணும். இதான் கொடுத்து வர்றது வழமை. இந்த இதற்கும் எப்படி அப்படி யாரோ தவறான முன் உதாரணமாக இன்னைக்கு வழிகாட்டி வராங்க, அது கண்டிக்கத்தக்கது. அதனால தான் இன்னைக்கு வந்திருக்கோம். அது மாதிரி இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தினுடைய விவசாய பிரச்சனை என்று சொன்னால் கூட இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் விவசாயிகளுடைய கணக்கெடுப்பு நடத்தி அடங்கல் பட்டா சிட்டா வழங்கப்படுகிறது.
அவங்க பட்டா இருக்கவங்களுக்கு பேர் மட்டும்தான் பதிவு செய்யப்படுகிறது. இன்னைக்கு பெரிய ஆபத்தாக இருக்கின்றது. நெல்லை மாவட்டத்தில் கோயில் மடத்து நிலங்கள், தனியார் பண்ணையார் நிலங்கள், இதுதான் நிறைய விவசாயிகள் குத்தகை விவசாயம் செய்து வருகிறோம். அவங்களுக்கு எந்த கணக்கெடுப்பும் இல்லை. கடந்த காலத்தில் கூட நிலவரி கொடுக்கும்போது அந்த விவசாயி யார் பயிர் செஞ்சாங்க ஒரு குத்தகைதாரருங்க லிஸ்ட்டுக்கு வந்துச்சு. இன்றைக்கு ஏ ரிஜிஸ்டர் என்பது மாறி டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட பட்டா வந்ததுனால பட்டாதாரர் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்க முடியுங்கிற ஒரு கோரிக்கை இன்னைக்கு முன்ன இருக்குது மத்திய மாநில அரசு. இது கைவிடப்படணும். காரணம், முப்பாட்டங்காலத்திலே சொத்தை வழி தோண்டி வந்திருக்கவன் இன்னைக்கு பாக பிரிவினை பண்ண முடியாமல் ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கான். குத்தகைதாரருங்க லிஸ்ட்டை வந்து ஏ ரிஜிஸ்டர் இன்றைக்கு இல்லாமல் போனதுனால அடங்கல் பட்டா பயிர் செய்த பாத்தியப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு கிடையாது. அப்படி வரப்போகும்போது பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்த குத்தகை விவசாயம் இன்றைக்கு முழுவதும் பாதிக்கப்படுகிறது. பட்டா வைத்திருக்கவர் யாரோ இறந்து போயிருந்தா கூட இன்னைக்கு அவரை எழுப்பி கொண்டு வாங்கன்னு சொல்லுத நிலைக்கு விவோ சான்றிதழ் வாங்க முடியல. நெல் அறுவடை செஞ்சு அதை நாங்கள் கொண்டு போட்டோம்னா அதுக்கு நீங்கள் அடங்கல் சிட்டா கேட்க போகும்போது அந்த உயிரோடு இருக்கவங்க உங்களுக்கு எழுதி தந்ததை கொண்டு வந்து கொடுத்தா கூட இன்னைக்கு அவங்க மறுக்கிறாங்க. இப்போ விவசாயம் அந்த நிலைக்கு தள்ளப்படுது. இதெல்லாம் சேர்த்து தான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் இடத்துல நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இதற்கு நிவாரணம் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். பெரும்படையார் மாநில எக்ஸ் முன்னாள் துணைத் தலைவர், தமிழ்நாடு விவசாயி.
ரைட். ஓகே.